வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNPSC இலக்கண பகுதியில் பிழை திருத்தம், சந்திப்பிழை நீக்குதல் இந்த பகுதியில் உள்ள ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் இதோட தொடர்ச்சி வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறது வந்து நா, ந, ந ரெண்டு சொல்லின. அது நா, ந ரெண்டு சொல்லினா வேறுபாடுகள் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து இது குறில் நெடில் நா, ந இருக்குது. இந்த பக்கம் வந்து உங்களுக்கு வந்து பொருள், அதோட பொருள் வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அனல் மூணு சொல்லி நா, அனல் அதாவது தாடி, அனல் பொருள் வந்து தாடி. அடுத்தது அனல் அது நெருப்பு, ரெண்டு சொல்லி நா, அனல் அது நெருப்பு. ஆணி இரும்பாலான ஆணி, ஆணி மூணு சொல்லி நா, ஆணி வந்து இரும்பாலான ஆணி. அடுத்து ஊன், ஊன்கிறது உணவு, ஊன்னா உணவு. ரெண்டு சொல்லி ஊன், ஊன் அப்படின்னா இறைச்சி, ஊன்கிறது இறைச்சி. அடுத்து கணம் அப்படின்னா கூட்டம் இல்லைன்னா நேரம். இந்த கணத்தில் நம்ம பார்க்குறோம், டைம் பார்க்குறோம்ல, எந்த கணம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி கணம் அப்படிங்கிறது நேரம், கூட்டம். அடுத்தது கணம், கணம்ங்கிறது பாரம், பளு, பளு அதாவது சுமை, ரொம்ப சுமையாக தூக்குறோம் அப்படிங்கிறோம்ல, அது மாதிரி பாரம், பளு, வெயிட் தூக்குறது சுமை. கணம் அப்படிங்கிறது பாரம், பளு, சுமை. அடுத்து பேன் அப்படிங்கிறது காப்பாற்று, பேன், பேன் அப்படின்னா காப்பாற்று. அடுத்து பேன் அதாவது தலையில் வாழும் பேன், பேன் அப்படின்னா காப்பாற்று, பேன்னா தலையில் வாழும் பேன். அடுத்து மனம் அப்படின்னா நறுமணம், மனம் மூணு சொல்லினா மனம் அப்படிங்கிறது நறுமணம். அடுத்து மனம் ரெண்டு சொல்லினா மனம் வந்து உள்ளம், மனம் வந்து உள்ளம். அடுத்து மனை அப்படின்னா உட்காரும் பலகை, மனை உட்காரும் பலகை. அடுத்து மனை அப்படிங்கிறது வீடு, மனை அப்படின்னா வீடு. அடுத்தது மான், மான்னா பெருமை, ரெண்டு சொல்லி மான் அப்படிங்கிறது புள்ளிமான், ரெண்டு சொல்லியில் மான் வந்து புள்ளிமான். அடுத்து முன்னாள் அப்படிங்கிறது மூன்று நாள், முன்னாள் அப்படின்னா மூன்று நாள். அடுத்து ரெண்டு சொல்லி இன் முன்னாள் அப்படின்னா முந்தைய நாள், முந்தைய தினம், முன்னாள்ங்கிறது முந்தைய நாள். தேநீர் அப்படிங்கிறது தேயிலை நீர், தேநீர் அப்படிங்கிறது தேயிலை நீர். ரெண்டு சொல்லி நாள தேநீர் அப்படிங்கிறது தேன் போன்று இனிய நீர்னு அர்த்தம். தேநீர் அப்படிங்கிறது தேநீர் அப்படின்னா தேயிலை நீர், தேநீர் தேன் போன்ற இனிய நீர். அடுத்து திணை, மூணு சொல்லினா திணை, திணைங்கிறது ஒழுக்கம், நிலம். அடுத்து திணைங்கிறது தானிய வகை.
தானிய வகை அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அடுத்து கணை அப்படிங்கிறது அம்பு. கணைனா அம்பு விடுறது, அம்பு. அடுத்து ரெண்டு சொல்லி கணை. கணைங்கிறது குதிரை போல கனைத்தல். குதிரை போல கனைத்தல்ங்கிறது கணை. அடுத்து பனி, மூணு சொல்லினா பனி அப்படிங்கிறது வேலை. பனினா வேலை. அடுத்து ரெண்டு சொல்லினா பனி அப்படிங்கிறது பனிக்காலம், அதாவது குளிர்ச்சி காலம். பனி அப்படின்னா வேலை. மூணு சொல்லினா பனி அப்படிங்கிறது வேலை. பனி அப்படின்னா பனிக்காலம் அல்ல, அதாவது குளிர்ச்சியான காலம். அடுத்து அரண் அப்படிங்கிறது பாதுகாப்பு. மூணு சுழியின் அரண் அப்படிங்கிறது பாதுகாப்பு, கோட்டை இல்லை மதில். அடுத்து அரண் அப்படிங்கிறது சிவன் பொருள். அரண்ங்கிறது இன்னொரு பொருள் வந்து சிவன். ரெண்டு சுழியின் இன்னைக்கு அரண் அப்படின்னா சிவன். அடுத்து அன்னம், மூணு சுழி நான் அன்னம் அப்படிங்கிறது மேல்வாய். அன்னம்ங்கிறது மேல்வாய். ரெண்டு சுழினா வந்து அன்னம் அப்படிங்கிறது பறவை. அன்னம்ங்கிறது பறவை. அடுத்து ஆணை அப்படிங்கிறது கட்டளை. ஆணை கட்டளை. அடுத்து ஆணை அப்படிங்கிறது யானை. அடுத்தது உண்ணு, மூணு சுழியின் முன்னு அப்படிங்கிறது சாப்பிடு. அடுத்து உண்ணுன்னா நினைத்துப்பார். மூணு சுழினால உண்ணு அப்படின்னா சாப்பிடு. அடுத்து ரெண்டு சுழி நான் பார்த்தீங்கன்னா உண்ணு, நினைத்துப்பார். அடுத்து என்ன அப்படிங்க எண்ணி பார்க்க, நினைக்க, எண்ணிப்பார் அப்படின்னு அர்த்தம். மூணு சுழியில் நால என்ன அப்படின்னா எண்ணிப்பார், எண்ணி பார்க்க. அடுத்தது என்ன, இது கேள்வி. நீங்கள் வந்து என்ன எப்படி இருக்கீங்க, என்ன என்ன அப்படிங்கிறோம்ல, என்ன அப்படிங்கிறது கேள்வி. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு எவ்வளோ பேருக்கு முடியுமோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம நாளையும் சந்திக்கலாம். இதனுடைய தொடர்ச்சியாக நாளை பார்க்கலாம். இதனுடைய அடுத்த பகுதியை நம்ம தொடர்ச்சியாக ஒரு கொஞ்சம் கணக்கு பகுதியும் வந்து கொஞ்சம் போஸ்டிங் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு தேவையான அறிவியல் பகுதியில், வரலாற்று பகுதியில் எதையும் வினாவிடை வேணும்னு தேவைன்னா யார் சொல்கிறீங்களோ அதை வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.